Hello guys, இன்னைக்கு நம்ம The Boxer மன்னோட நைன்டீன்த் எபிசோடு தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எதுவும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஸ்டோரி லைன் உங்களுக்கு புரியும். வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். கதை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, போன எபிசோடில் ஹீரோ ரூக்கியை நாக் அவுட் பண்ணியிருப்பான், அதில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆடியன்ஸ் எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க, இந்த ஒரு வழியாக இந்த மேட்ச் முடிஞ்சு. அங்கே பாருங்கள் என்ன ஒரு கொடூரமான சம்பவம். அந்த சம்பவத்தை பார்த்தா என்னால் என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு ஆடியன்ஸ் எல்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, கே ஒரு இரக்கமற்ற டெவிலை உருவாக்கியிருக்கான். ஹீரோட கையை தூக்கிட்டு ரெஃப்ரி நிற்கும்போது மற்ற ஆளுங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு டெவில் இந்த பாக்ஸிங் வேர்ல்டுக்கு டெபியூட் ஆயிடுச்சு, இவனை யார் இப்போ தடுக்க போகிறான்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. காய்ஸ், இந்த சீனை ஞாபகம் வச்சுக்கோங்க, இனி அடிக்கடி பார்க்கலாம் அந்த சீனை. மேலண்டு அந்த பிளாக் ஹேர் ஹேரை பார்த்துக்கிட்டே இருக்கான் ஹீரோவை. ஆடியன்ஸ் எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க செவிச்சத்தை நினச்சி. பிளாக் ஹேர் ஹேரன் இன்னும் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கான். திங்க் பண்ணிட்டே அப்படியே நடந்து போயில ஸ்லோ மோஷன்லாம் போகிறான். ஏதோ அந்த டீமன் ஸ்லேயரில் இது போன கதையாக. அவனுக்கு இன்னும் ஷாக்கு போகவே இல்லை. ஏன்னா அங்கே பார்த்தது மேட்ச் என்ன தான் முடிஞ்சாலும் ஆடியன்ஸ் இடத்த விட்டு நகரவே இல்லை. அங்கே கீழே கிடக்கிற ரத்தத்தை எல்லாம் சப்போர்ட் ஸ்டாஃப் துடைக்கிறத முதற்கொண்டு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்களால போக முடியாமல் இல்லை, போக தெரியலை. ஏன்னா அப்படி உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அப்போ பீட்டர் திங்க் பண்ணுறாரு, ஹெட்லாக் ஹூக்கையே இப்படி அசால்ட்டாக டெமாலைஸ் பண்ணிட்டான், இது யாரால் முடியும்? அவன் அந்த ஹூக் ஷாட்டை பார்த்தது இல்லாமல் அதுக்கு ஒரு கொடுத்தான் பாரு லாஸ்ட்டு பஞ்சு. எப்பா அந்த ஷாட்டை கொடுக்கணுன்னா சூப்பர் ஹியூமன் டெக்னிக் இருந்தால் மட்டும்தான் முடியும். அப்போ தான் காட்டுறாங்க ஹீரோ ரூக்கி அடித்ததை பார்த்ததையும் விரல் உடச்ச சீனையும் காட்டுறாங்க. அப்போ சொல்கிறார் அவர், அந்த ஹூக்கை தடுக்க இன்னொரு கவுண்டர் ஹூக் போகிறது எவ்வளோ கஷ்டம், அதையே அசால்ட்டாக போட்டான். அது மட்டும் இல்லை, டேக்கரை இந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணதும் யாரும் இல்லை. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, அவனோட எய்ம் எல்லாம் அக்யூரேட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, டேக்கருக்கு ஸ்ட்ராங்கான பார்ட்டு அவன் கை தான், அதையே அவனுக்கு வீக்காக்குறானா அவன் எவ்வளோ திறமசாலியாக இருப்பான். பார்த்தா ஹீரோ இங்கே மாசாக என்ட்ரி ஆகிட்டு போயிட்டுருக்கான் வெளியே.
அப்புறம் பீட்டர் சொல்கிறாரு, யூவோட ரியாக்ஷன் ஸ்பீடும் அக்யூரஸியும் இந்த ஹியூமன் லிமிட்டுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது. தலைவன் இப்பயும் எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டலை, அப்படியே போயிட்டுருக்கான் அமைதியாக. கே திங்க் பண்ணுறாரு, ஃபைனலாக இது முடிஞ்சு, நான் ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான மான்ஸ்டரை கண்டுபிடிச்சிட்டேன். இங்கிட்டு பீட்டர் சொல்கிறாரு, இன்ட்ரெஸ்டிங், வெரி இன்ட்ரெஸ்டிங், ரூக்கியே ஒரு பொம்மை மாதிரி வச்சு விளாண்டான்டா அவன். அப்புறம் பீட்டர் சொல்கிறாரு, இவனை எப்படி நம்ம கியூசிம் எதிர்கொள்ள போகிறான். அப்படியே சீன் அப்படியே ஆரண்டைடை கட்டுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் அவங்கக்கிட்ட பார்த்த எக்ஸிஸ்டண்ட்டை இவங்கிட்ட பார்க்கல, இவனோடது அவங்கள விட ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அவர் வேற என்ன சொல்கிறாருன்னா, ராட்சசனோட வாழ்க்கையில் அவன் முன்னாடி நிற்கிற எல்லாரையும் சின்ன அலை மாதிரியும் சரி பெரிய அலை மாதிரியும் சரி சேர்ந்து வந்து சுற்றி நிற்கிற மொத்த ஆளையும் காலி பண்ணிட்டு போயிடுவான். அப்போ ஒரு ஆரஞ்சு கார்காரன், வாவ் என்ன ஒரு இன்க்ரெடிபிளான மேட்ச் அப்படியே இங்கே காட்டினா நம்ம ஜோஸ் தான் காய்ஸ் உட்காந்துருக்கான். என்னாச்சு ஜோஸ், மேட்சை என்ஜாய் பண்ணலையா நீ? அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை அப்படின்னா இல்லை, நான் ஒரு சில பற்றி திங்க் பண்ணிக்கிருக்கேன். அப்போ தான் அவன் திங்க் பண்ணுறான் ஹீரோ மேட்சை பார்த்து, இவன் இங்கே இருக்க வரைக்கும் நான் எப்படா கனவு காண்றது. அப்போ தான் யோசிக்கிறான், இப்படி ஆளுக இருக்க வரைக்கும் என்னால் எப்படி இந்த வேர்ல்ட் சாம்பியன் ஆகிறது. அப்படியே சோர்ந்து போயிருக்கான். இப்போ அவன் சொல்கிறான், அங்கிள் நான் என்னோடய பெஸ்ட்டை கொடுக்குறேன், மீதி நடக்கிறத அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்கிறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஓகே ஷோர் பார்த்துக்கலாம். அப்படியே இன்னும் சோகமாகவே இருக்கான். அப்போ தான் சொல்கிறாங்க, சிலரெல்லாம் தண்ணியிலே கரைஞ்சு போகிறாங்க. அப்படியே நெக்ஸ்ட் சீன் இன்னொரு பாக்ஸிங் இதை தான் காட்டுறாங்க. உள்ளே பார்த்தா ஒரு மொட்டை அப்படியே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிருக்காரு. என்னன்னு பார்த்தா ஹீரோட மேட்ச் தான். பக்கத்தில் பாருங்க காய்ஸ், நம்ம ஜெய் நிற்கிறான். இப்போ மொட்டை சொல்கிறாரு, இவன் தான் நீ சொன்ன அந்த ஃப்ரெண்டா? அவன் சொல்கிறான், ஆமாம் நான் சொல்லியிருக்கேன்ல அந்த ஸ்ட்ராங்கஸ்டான ஃப்ரெண்டு, அது இவன் தான். பார்த்தா ஹீரோட சீனு இப்படி மாசாக காட்டுறாங்க. அதை பார்த்து கூல், உன்னைய சீக்கிரம் சந்திக்கிறேன்னு இல்லாமல் சொல்கிறான் ஜெய். அதுக்கு அவர் சொல்கிறாரு, ரொம்ப எக்ஸைட் ஆகாத, அவன் இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டான வேர்ல்டில் இருக்கான். அதுக்கு ஜெய் சொல்கிறான், இல்லை நாங்கள் என்னைக்காவது ரிங்கில் மீட் பண்ணுவோம், அன்னைக்கு அவனை நான் பெருமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறான். சொல்லிவிட்டு என்னால் முடியும்னு சொல்லிட்டு ஏத்துறான் ஸ்பீடாக ஸ்கிப்பிங் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. பார்த்தா அவன் இன்னும் I can do இட்னு ஏற்றிக்கிட்டே இருக்கான் ஸ்பீடை, சரியான ஃபாஸ்ட்டாக.
அவரும் இவனுக்கு டஃப்பு கொடுத்தே ஆகணும்னு அவரும் போட்டி போட்டு ஸ்பீடாக பண்ணிக்கிட்டே இருக்கார். இங்கிட்ட அங்கே எவ்வளோ ஒரு கோச் பார்க்குறாரு, பைத்தியக்காரங்க சும்மா கிடக்குறானுங்க இல்லையேன்னு. அப்போ தான் சொல்கிறாங்க, சிலர்லாம் பேராசைக்காரங்களாக ஆயிறாங்க. பார்த்தா ஹீரோட சீனை யாரோ ஒரு ஆள் டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கு. பார்த்தது இல்லாமல் வெரி நைஸ். பார்த்தா நம்ம ரியோ காய்ஸ் என்ன பாடி கார்டு மாதிரி சுற்றிக்கிட்டு தரான், கேங்ஸ்டர் எதுவும் ஆயிட்டானா? அப்போ தான் அவன்கிட்ட சொல்கிறாங்க, இவன் தான் உன்னை அடித்தவனா, இவனைத்தான் உன்னால் செவிக்கவே முடியலையா? அவன் அப்படியே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ ஒருத்தன் டோரை திறந்து வந்து சொல்கிறான், சார் சுமியோட கைஸ் எல்லாம் வந்துட்டாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஆல்ரைட் ஆல்ரைட், நான் வரேன், நான் வந்துட்டே இருக்கேன்னு சொல்கிறாரு. எல்லாம் லைனாக கிளம்பி போகிறாங்க. ரியு லாஸ்ட்டாக போகிறான். போகும்போதே விக்ரம் மூவியில் கமல் ரோலெக்ஸை பார்த்த மாதிரி சைடில் இப்படி திரும்பி பார்க்குறான். எங்கே டிவியை தான் வச்சுக்கிறேன்டா அவனேன்னு அவ்வளோ டென்ஷனில் பார்த்துட்டு போகிறான். விட்டால் கண்ணு வெளியே வந்து விழுந்துரும் போல, அம்புட்டு கடுப்பு. வெளியே வந்து அந்த சுமி காய்ஸை போட்டு அடி பொழந்து எடுத்துட்டானுங்க. ரியோ அடிக்கிற அடியை பார்த்து அவனுங்கெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணுற பாய், நீ பிறந்ததுலேருந்தே கேங்ஸ்டராக இருப்பியோன்னு அந்த கூட்டத்தில் இருக்கவனா கேட்டுருக்கானுங்க. அப்போ முதற்கொண்டு ஹீரோட கண்ணு ஞாபகம் வச்சு தான் அவன் அந்த பயலை போட்டு அடிச்சிருக்கான். அவன் வீரத்தை அங்கேயே காட்ட முடியல, இங்கே அடிக்கிறாங்க. கையை முறுக்கிக்கிட்டு திங்க் பண்ணுறான், பார்த்துக்கிறேன்டா உன்னை. அப்படியே இன்னொன்று சொல்கிறாங்க, சிலரெல்லாம் பொறாமைக்காரங்களாயிராங்க. இங்கே ஒரு ஆள் கேட்குறாரு, ஓ வந்துட்டீங்களா, ஹலோ ஜீன், பிளாக் ஹேர் ஹேரம் பேர் ஜீன் காய்ஸ், இனிமேல் நம்ம ஜீனே சொல்லிக்கலாம். அவர் கேட்குறாரு ஜீன்கிட்ட, கேயோட நியூ பாக்ஸர் எப்படி இருந்தான்? அவர் எதுவுமே சொல்லலை, பேய் அடித்த மாதிரி இப்படியே போய் நின்று ஹீரோவோட அந்த லாஸ்ட் சீனை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் கூப்பிட்றாரு திரும்ப, ஜீன் அப்படின்னு. என்னைய கூப்பிட்டீங்களா? ஆமான்னு சொன்னோன்னே அவன் சொல்கிறான், உண்மையாகவே அவன் மனுஷனான்னு தெரில, எனக்கே கொலை நடுங்கி போச்சுன்னு சொல்கிறாரு. அப்போ தான் சொல்கிறான் காய்ஸ், ஜீன் வந்து லைட் டிவிஷனோட வேர்ல்ட் சாம்பியன் காய்ஸ். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கேட்ட ஆளுக்கு ஷாக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, சிலரெல்லாம் அதிர்ச்சியில் உறைஞ்சே போயிடறாங்க. அப்படியே இன்னொரு தடியன் யாராவது ஒரு ஆள் பீஸா திண்டுக்கிட்டு இருக்கான். பீஸா திண்டுக்கிட்டே ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். வேற யார், ஹீரோட மேட்ச் தான் டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த பையன் தானா அது, he he சிரிச்சுக்கிட்டு, எனக்கு இவன் ஒருத்தான் அப்பனோன் தான், இவனை பார்க்க ஒரு டாசன் மாதிரி இருக்குது. பின்னாடி இந்த லேடிஸ் எல்லாம் கமான் ஹூன், இன்னும் டிவியை தான் வாட்ச் பண்ணிக்கிறீங்களான்னு. அவன் இன்னும் பார்த்துக்கிட்டே சொல்கிறான், இந்த வருஷ லைட் வெயிட் டிவிஷன் மேட்ச்சில் நான் தான்டா ரூக்கி, நான் தான்னு சொல்கிறதோட இந்த எபிசோட் நைன்டீன் முடியுது. மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.